வணக்கம் நேயர்களே, Salem 5 road petrol bunk back சைடில் ஓட்டு வீடு ஒன்று வாடகைக்கு வந்திருக்குங்க. தெற்கு பார்த்த வீடு. அதனோட விவரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உள்ளே என்ட்ராகிறோம். இது ஓட்டு வீடுங்க. இதில் சின்னதாக ஒரு ரூம் இருக்குது, ஒரு சிட் அவுட்டுங்க. இது ஒரு ரூமு. இதில் செல்ஃபு ஒரு பலகை கொடுத்துருக்காங்க ஸ்லாபுக்காக. இதுதாங்க கிச்சனு. இதுக்கு 2 ஸ்லாப் மட்டும் கொடுத்துருக்காங்க. பின்னால் காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. இந்த கேப்பில் துணியை நீங்கள் காய வச்சுக்கலாம். இங்கே வாடகைக்கு வரவங்க துணி துவைச்சி இந்த இடத்துல காய வச்சுக்கலாம். இந்த வீட்டுக்கு டாய்லெட் கிடையாதுங்க. இதுக்கு காமனாக தான் இருக்குது, காமன் பாத்ரூம் தான் இருக்குது. இதனோட வாடகை 3300 ரூபாய், அட்வான்ஸு 10,000 ரூபாய். இந்த வீடு பிடிச்சிருக்கு, இதில் வாடகைக்கு வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் mobile நம்பர் தரேன். அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.